இப்போ என்கிட்ட ஒரு ஒரு அஞ்சு பவுன் வந்து நகை இருக்கு. அதை நான் எடுத்துட்டு போய் கோஆபரேட்டிவ் பேங்க்ல வச்சு அதுல இருந்து வர காசுல வந்து நான் இன்னொரு கோல்டு வாங்கி நான் அதை சேவிங்ஸா வச்சுக்கிறேன்.
ம் ம்
இதுல வந்து வட்டி எனக்கு கம்மின்றதுனால அது நான் வட்டி வந்து கொஞ்சம் கொஞ்சமா கட்டி அடைச்சு இப்படி கோல்டு சேமிக்கிறத இருக்கிற ஸ்ட்ராட்டஜி வந்து குட்டா, இல்ல வேற எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜி தான் யூஸ் பண்ணலாம் சார்?
இல்லை, இது குட், நல்ல விஷயம்தான்.
ஓகே.
ஆனால் அதில் என்னென்னா, உங்களுடைய நம்ம எங்கே இருக்கோம் அதை முதல்ல திங்க் பண்ணணும்.
ம்.
இப்போ எக்ஸாம்பிள், ஒரு அஞ்சு சவரன் நகைன்னா ஐஎட் நாற்பது லட்சம், நாலு லட்ச ரூபா. நாலு லட்ச ரூபா அவன் பேங்க்கில் லோனு தர்றது, அதில் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வைங்களேன், நாலையில் இருபத்தெட்டு, மூணு லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு லோன் தரான். மூணு லட்ச ரூபா கொண்டு போய் நீங்கள் நகை வாங்கி விற்பீங்க. அந்த மூணு லட்ச ரூபாய்க்கு வந்து ரீபேபிள் கெப்பாசிட்டி இருக்கா உங்களுக்கு நீங்கள் தான் அனலைஸ் பண்ணணும்.
ம். ம்.
இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ? ஒரு கம்மி கம்மியான வட்டி ஒரு வருஷத்துக்கு பத்து பர்சன்ட் வச்சா கூட ஒரு லட்ச ரூபாய்க்கு பத்தாயிரம், மூணு லட்சத்துக்கு முப்பதாயிரம் ரூபா. அப்போ மாதம் ஒன்றுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் வட்டி கட்டணும். ஸோ வட்டி மட்டுமே கட்டிக்கிட்டு இருந்தால் நீங்கள் அந்த நகையை எப்போ மூட்ட முடியும்?
ம்.
ஸோ அசலும் சேர்த்து கட்டணும். இந்த மாதிரி ரீபேயிங் கெப்பாசிட்டி இருந்ததுனால் தாராளமாக வாங்கலாம்.
ஓகே.
இல்லை எனக்கு சில பேர் உடனே நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, நம்மள்ட்ட எவ்வளோ வருமானம் வருதுன்றதை பார்க்க மாட்டாங்க. கடன் வாங்கி நகை இருக்கிறத கொண்டு போய் வச்சு வாங்கிடணும்.
ஏன்னா இப்ப கம்மியா இருக்கு, இப்ப வாங்கிடுவோம், அதிகமாயிடக்கூடாதுன்ற ஒரு யோசனை இருக்கும்.
கம்மியாக இருக்கு வாங்கிடு. வாங்கினதுக்கப்புறம் இந்த இன்ட்ரெஸ்ட்டை கட்டாமல் விட்டாச்சுன்னா இது கிடுகிடுன்னு ஒரு இடத்துல வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் இவங்களால வருமானமே இல்லைன்னா இதை திருப்பி எடுக்க முடியாத சூழ்நிலை. அதனால் ஒரே விஷயம், நீங்கள் எப்படி இருக்கீங்க, நம்மளோட அதெல்லாம் நம்மளோட பிளானிங் தான். ஒவ்வொருத்தரோட இண்டிவிஜுவல் பிளானிங்.
ஓகே.
நம்ம அதை இது பண்ணி இவங்க நீங்கள் உங்களுக்கு இவ்வளோ பண்ணுங்க அவ்வளோ பண்ணுங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஒவ்வொரு தான் அவங்கவுங்களுக்கு தெரியும். அதனால் இண்டிவிஜுவலாக நம்மளால் எவ்வளோ மாதம் கட்ட முடியும், அப்போ கட்டினோம்னா எத்தனை மாதத்தில் இதை எடுக்கலாம், இதெல்லாம் கால்குலேட் பண்ணி பண்ணிங்கன்னா அருமையாக. இதெல்லாம் தாங்க ஒரு தந்திரம், ட்ரிக்ஸு.